கலாவதி அக்கா வந்து ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தாங்க. தலைவர் Rajinikanth அவர்கள் ஏன் அரசியலுக்கு வரல அப்படிங்கிற என்னுடைய பார்வை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே கிட்டத்தட்ட கரெக்டாக தான் இருந்தது. சரி, அதை பற்றி பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அவங்க என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத அப்படியே சொல்கிறேன். நான் எனது மனதில் பட்டதை எழுதுகிறேன். இதில் யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல, உண்மையை எழுதுகிறேன். தலைவர் Rajini அரசியலுக்கு வர பயந்து ஓடிட்டார் என்று விஜய் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கும்மாளம் அடித்து கொண்டு வருகிறார்கள். Rajinikanth ரசிகர்களின் ஓட்டு எங்களுக்கு தேவையே இல்லை, எங்களுக்கு தளபதி இருக்கிறார், அவர் கண்ணசைத்தால் அத்தனை ஓட்டுகளும் எங்களுக்கு விழும் என்று விஜய் ரசிகர்கள் பேசி வருகிறார்கள். அப்படி கூட இருக்கலாம், அது உங்களுடைய எண்ணம். ஆனால் சிக்கல்களும் இனிதான் வரும் என்பது எங்களுடைய எண்ணம். ஆனால் தலைவர் Rajini அவர்கள் அரசியலுக்கு வந்தது உண்மை, வந்திருக்கும் கூட்டங்களை பார்த்ததும் உண்மை. கொரோனா நேரம் வேறு, அந்த கூட்டத்தை பார்த்து அவருக்கு ஒரு பயம் வந்ததும் உண்மை. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு கிராமத்திற்கும் பிரச்சாரம் செய்ய போக வேண்டியிருக்கும். அங்கே வருகிற கூட்டம், நெரிசல், இதையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்ற நினைப்பு அவருக்குள் இருந்தது. மேலும் தனது ரசிகர்கள் உணர்ச்சி வசப்பட்டு தனக்கு வால் போஸ்டர்கள் அடிப்பது, மேடை போடுவது, பிரச்சார வாகனங்கள் ரெடி பண்ணுவது என்று பலவிதமான செலவுகள் பண்ணுவதை அவர் விரும்பவில்லை. உதாரணமாக தன் ரசிகன் தன்னிலை இழந்து தன் பொருளாதாரத்தை இழந்து விடுவான் என்பதை முன்கூட்டியே அறிந்திருந்தார் தலைவர் Rajinikanth. எத்தனை நாள் தான் செலவழிப்பான்? நாளாக நாளாக செலவழிப்பவரின் எண்ணிக்கையும் குறைந்து கொண்டே போகும் என்பது உண்மை. தன் ரசிகனின் குடும்பம், அவனுடைய பொருளாதாரம், தம்மால் தன் ரசிகன் பொருளாதாரத்தை இழந்து நிம்மதியும் இழந்துவிடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தில் இருந்தார் தலைவர். தனது பதவி நலனுக்காக தனது ரசிகர்கள் வீழ்ந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தார். ஒருவேளை தலைவர் Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வந்திருந்தா சீட்டுக்கு 2 கோடி வாங்கலாம், தனி ஃப்ளைட்டில் போகலாம், சொகுசு கார்லேயும் போகலாம், குழு குழு அறையிலேயும் இருந்துட்டு ரசிகர்களை புண்ணாக்கலாம், நம்பி வந்த தொண்டர்களை நடுத்தெருவில் நிறுத்தலாம். ஆனால் அவர் தன்னோட மனசாட்சிக்கு பயந்து தன்னை நம்பி வந்த தொண்டர்களை நடுத்தெருவில் விடக்கூடாது அப்படிங்கிறதுல மிக கவனமாக இருந்து செயல்படுத்தினார். இதையெல்லாம் மனசில் நினச்சி தான் தலைவர் Rajinikanth அவர்கள் அரசியல் முடிவையே கைவிட்டுட்டார் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம் அப்படின்னு சொல்லி கலாவதி அக்கா வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. இவங்க சொல்கிறது வந்து 100% கரெக்டு தான். ஏன்னா இப்போது விஜய் அவர்களுடைய அரசியலையே எடுத்துக்கோங்க. அவரை பார்க்குறதுக்கு அவ்வளோ கூட்டம் வருது, அவ்வளோ உயிரிழப்புகள் ஏற்படுது, அவங்க மாநாடு போடுறதுக்கு அவ்வளோ செலவு பண்ணுறாங்க, மாநாட்டிலையும் கூட ஒரு சில உயிர்கள் போச்சு. இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்குது. ஆனால் தலைவர் Rajinikanth அவர்களை பொறுத்தவரையும் அந்த உயிரிழப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் அவர் ஏற்றுக்கவே மாட்டார். ஒரு முறை அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய ரசிகர்கள் வெளியூர்லேருந்து அவரை பார்க்க வந்திருக்காங்க. ஒரு 3 பேர் பார்க்க வந்திருக்காங்க. அப்போது அவங்க திரும்பி போகும்போது ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுது. அதில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு தலைவர் வந்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சும் அவங்க அம்மா அப்பா வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்ன கேள்வி அப்படிங்கிறத தலைவர் வந்து வெளியில் சொல்லவே இல்லை. ஆனால் அந்த கேள்வி என்னைய வந்து உலுக்கிருச்சு, அதிலிருந்து மீண்டு வர்றதே முடியாத காரியமாக இருந்தது. அதனால தான் என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நான் வீட்டில் இருக்கிறதில்ல அப்படின்னு தலைவரே பலமுறை சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கொரோனா டைமில் ரசிகர்கள் எப்படியும் கூட்டம் வரும் அப்படிங்கிறது தலைவருக்கு நல்லாவே தெரியும். அந்த கூட்டத்தில் எத்தனை உயிரிழப்புகள் ஏற்படும், அதனால் தன்னை நம்பி வர்றவங்க பலிகடா ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் தலைவர் வந்து அரசியலுக்கு வரல. ஆனால் யாருக்கு என்ன நடந்தால் என்ன, நம்ம சிஎம் ஆனால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க பல பேர் இருக்காங்க. பதவி வெறி அப்படிங்கிறத விட இதை வேறு என்ன சொல்ல முடியும். தலைவர் அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு, என் ரசிகர்களுக்கே கூட கொஞ்சம் வருத்தம் இருக்க தான் செஞ்சுது. பட் தலைவர் என்ன செஞ்சாலும் அது ரசிகர்களோட நலனுக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறத அப்போவே எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து அதை எல்லாருமே ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்காங்க. இப்போ நடக்கிற அரசியலை வச்சு பார்க்கும்போது தலைவர் அரசியலுக்கு வராதது எவ்வளவோ நல்லது தான்.